Thadayam News நேயர்களே வணக்கம். நீண்ட மாதங்களுக்கு பிறகு எல்ஃபின் தொடர்பான தகவல்களை நான் பதிவிட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய யூடியூப் சேனலிலே சில நண்பர்கள் மெசேஜ் போட்டிருந்தாங்க. அதை பற்றி நானும் பலரிடத்திலே விசாரித்தேன். சரி, நண்பர்களெல்லாம் கேட்கிறார்கள், நாம் ஏற்கனவே எல்ஃபினுக்கு ஆதரவாக சில செய்திகளையும் பிறகு அவரை பற்றி விமர்சனம் செய்து சில பதிவுகளையும் நான் வெளியிட்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே இன்னும் நம்மளுடைய வீடியோ பதிவை கேட்கிறார்கள், சில தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசையின் அடிப்படையிலே அவர்கள் அந்த மெசேஜுகளை எனக்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நண்பர்களுக்காகத்தான் இந்த பதிவு மாத்திரமல்ல, இன்னும் அவர்களுக்கு பணம் கிடைக்கவில்லையே என்கின்ற ஆதங்கத்தின் அடிப்படையிலும் ஏன் அவர்களுக்கான பணம் இன்னும் திரும்பவும் கிடைக்கவில்லை என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலுமான இந்த வீடியோ பதிவு. எல்ஃபின் நிதி நிறுவனம், அதனால் பலர் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். மிக பல பேர் பயன்பெற்று பலரை ஏமாற்றியும் இருக்கிறார்கள். அது சம்பந்தமான வழக்குகள் புகார் பெறப்பட்டு திருச்சி பொருளாதார குற்றப்பிரிவிலே வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட புகார்தாரர்கள், முதலீட்டாளர்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள். புகார் போன பிறகு எல்ஃபினுடைய அசையா சொத்துக்கள் முடக்கப்பட்டன, வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டன. ஆகவே இந்த மோசடி நிதி நிறுவனங்களை பற்றி விசாரிப்பதற்கென்று டான்ஃபிட் என்கின்ற ஒரு சிறப்பு நீதிமன்றம் இயங்குகிறது. தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் நல பாதுகாப்பு சிறப்பு நீதிமன்றம், அதுக்கு பேர் டான்ஃபிட். சென்னையில் இயங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்ஃபின் இந்த மாதிரி போன்ற பல மோசடி நிதி நிறுவனங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்கக்கூடியது அந்த சிறப்பு நீதிமன்றம். அந்த சிறப்பு நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களிடத்திலே புகார் மனுக்களை பெ பெறக்கூடிய பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் உடனடியாக அதை வழக்கை ப பதிவு செய்து நீதிமன்றத்தை தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதற்குண்டான மே விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறும். அது மற்ற நீதிமன்றங்கள் எப்படியோ அதே போலத்தான் அங்கேயும் இந்த சிறப்பு நீதிமன்றத்திலையும் நடைபெறும். ஆனால் கிட்டத்தட்ட சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகிறது. சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் திருச்சி பொருளாதார குற்றப்பிரிவு eow திருச்சியிலே புகார் கொடுத்து சுமார் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக எல்ஃபின் நிதி நிறுவனத்தில் முதலீட்டாளர்களால் வாங்கப்பட்ட பணத்தில் பல கோடி ரூபாய் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் வாங்கப்பட்டிருக்கிறது. அந்த அசையா சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, முடக்கப்பட்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இதை அனைவரும் இதை அறிவார்கள். நமக்குண்டான ஒரு கேள்வி என்ன என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே மற்ற நீதிமன்றங்களைப் போல அல்ல சிறப்பு நீதிமன்றங்கள். இப்போ உதாரணமாக ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டோ இல்லை சிவில் கோர்ட்டுங்களோ பார்த்தோன்னா அது வழக்கினுடைய விசாரணை தன்மை வேறு, வழக்கினுடைய கால அளவு வேறு. ஆனால் சிறப்பு நீதிமன்றம் என்ன, அந்த சிறப்பு நீதிமன்றத்துக்கு இந்த மோசடி புகார்களை விசாரிப்பதற்கு மட்டும்தான் அந்த நீதிமன்றங்கள் அரசால் அமைக்கப்பட்டிருக்கிற நீதிமன்றம் இன்றைக்கு இயங்கி வருகிறது. சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக புகார் கொடுக்கப்பட்டு ஆறாயிரம் புகார்தாரர்கள் புகார் கொடுக்கப்பட்ட திருச்சி EOW போலீசார் புகார் மனு வாங்கி என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. அந்த எல்ஃபின் நிதி நிறுவனத்தினுடைய அசையா சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது, பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிற சொத்துக்கள் நீதிமன்றத்திலே கவனத்திற்கு கொண்டு சென்றார்களா என்று தெரியவில்லை. நமக்கு இருக்கின்ற ஒரு கேள்வி என்ன என்று சொன்னால், சிறப்பு நீதிமன்றம் இதை போல மோசடி வழக்குகளை விசாரிப்ப அமைக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றம் முதலீட்டாளர்களுக்கு பணத்தை திரும்பி கொடுக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறது. சிறப்பு நீதிமன்றங்கள் மிக சிறப்பாக தமிழ்நாட்டிலே இயங்கி வருகிறது. அந்த சிறப்பு நீதிமன்றங்களினுடைய சிறப்பான செயல்பாடுகளை தாமதப்படுத்துகிற வகையிலே பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதுதான் உண்மையான கருத்து. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, சுமார் ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு மேலாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் எல்ஃபின் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு முடக்கப்பட்டிருக்கிறது. இத்தனை ஆண்டுகள் என்ன செய்திருக்கிறார்கள்? ஏன் இதுவரைக்கும் முடக்கப்பட்ட சொத்துக்களை, பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை இன்னும் ஏன் சிறப்பு நீதிமன்றம் ஏலம் விடப்பட்டு அந்த தொகையை ஏன் முதலீட்டாளருக்கு திருப்பி தரவில்லை என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்பதற்கு முன்னால் பொருளாதார குற்றப்பிரிவு EOW Trichy என்ன நட என்ன அந்த பிரிவிலே என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம், சிறப்பு நீதிமன்றம் முதலீட்டாளர்களுக்கு பணத்தை திருப்பி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது, ஆனால் திருச்சி EOW போலீசார் தயாராக இல்லை என்பதே நமக்கு பெரிய சந்தேகத்தை கிளப்பி கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி அந்த எல்ஃபின் நிதி நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பணம் போட்டவங்களாம் இன்றைக்கி வந்து பல குடும்பங்கள் தற்கொலை செய்து கொள்ளலாமா என்ற சிந்தனையில் இருக்கிறார்கள். பலர் வந்து நான் எல்லாத்தையும் பணம் வாங்கி போட்டோமே என்று குடும்ப சூழ்நிலையில் மன அழுத்தத்திலே பல வியாதிக்கு உட்பட்டு இன்றைக்கு அவர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சிறப்பு நீதிமன்றங்கள் இயங்குவதற்கு தயாராக இருக்கிறது. பல பேரிடத்திலே ஆயிரக்கணக்கான புகார்களை வாங்கி கொண்டு இன்னமும் அமைதியாக இருக்கிற திருச்சி EOW போலீசாரினுடைய செயல்பாடுகள் என்ன? எல்ஃபின் நிதி நிறுவனத்தால் முதலீடு செய்தவர்கள் கொடுக்கப்பட்ட புகார் மனு மீது என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? எல்ஃபின் நிதி நிறுவனத்திலே வாங்கப்பட்டுள்ள அசையா சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். அந்த பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் குறித்து ஆவணங்களை சிறப்பு நீதிமன்றங்களிலே அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்களா? இது போன்ற ஒரு முழுமையான விவரங்களை மக்களுக்கு தெரியல. புகார் கொடுத்தவன் போனால் வந்தால் அதோடு இருக்குது, திருப்பி வருங்க போங்க, நாங்கள் கூப்பிடுவோம் வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க ஒழிய திருச்சி EOW போலீஸார் இது வரைக்கும் யாரையும் கூப்பிடல. நீ புகார் கொடுத்தியே வா, என்னென்ன பண்ணியிருக்கீங்க, எது சொத்து இருக்கு, ஒன்றும் தகவலுமே இல்லை. எனவே E O W I G Chennai அவர்கள் திருச்சி எல்ஃபின் நிதி நிறுவனம் தொடர்பான முறைகேடுகளான வழக்கிலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அனைவரும் புகார் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுடைய நிலை என்ன, அந்த வழக்கினுடைய தன்மை என்ன, அவர்களுக்கு பணம் எப்போ கிடைக்கும், பணம் கிடைக்குமா கிடைக்காதா, சிறப்பு நீதிமன்றத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட முடக்கப்பட்ட சொத்துக்கள் எத்தனை சொத்துக்கள், எத்தனை கோடி மதிப்பிலான சொத்துக்கள் வந்து நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கிறீங்க, இந்த வழக்கினுடைய உண்மை நிலை என்ன, பணம் போட்டவங்களுக்கு முதலீடு செய்தவர்களுக்கு பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற ஒரு கேள்விக்குறிக்கு நீங்கள் ஒரு விடை அளிக்க வேண்டும். ஆகவே E O W I G Chennai அவர்கள் இது குறித்து ஒரு அறிக்கையை பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி ஒரு ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் திருப்பி கிடைக்குமா கிடைக்காது என்று தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முதலீட்டாளர்களுக்கு ஒரு ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை நீங்கள் நம்பிக்கையை ஊட்டும் விதமாக E O W I G அவர்கள் ஒரு அறிக்கைகளை கண்டிப்பாக வெளியிட வேண்டும். சிறப்பு நீதிமன்றம் கேட்கக்கூடிய அனைத்து ஆவணங்களையும் வழக்கினுடைய தன்மைகளையும் உடனடியாக திருச்சி E O W போலீசார் நீதிமன்றத்திலே கொடுக்கப்பட வேண்டும். நீதிமன்றத்தின் மூலமாக, சிறப்பு நீதிமன்றத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு வர வேண்டிய பணங்களை, பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை ஏலம் விட்டு அந்த தொகைகளை உடனடியாக அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். பணம் கிடைக்குமா கிடைக்காதா, எப்போ கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையான ஒரு பதிலை, ஒரு உற்சாகம் தரக்கூடிய ஒரு பதிலை திருச்சி E O W போலீசாரும் E O W I G சென்னையும் ஒரு தெளிவான அறிக்கையை அந்த மக்களிடத்திலே நீங்கள் சொல்ல வேண்டும். ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தி கொடுங்க. நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு அந்த எல்ஃபின் ராஜா வந்து இன்னும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மளிகை பிஸ்னஸ் ஆரம்பித்தார். ஒருத்தன் இ பைக்குன்னு வந்தான், அவனும் அவனும் இன்றைக்கி மெட்ராஸ் ஜெயிலில் இருக்கிறதா கூட சொல்கிறாங்க. இன்னும் அந்த நிதி நிறுவனங்களை நம்பி இன்னமும் இங்கே மக்கள் ஏமாந்துட்டு தான் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் கூட ஒரு பாட்டில் சொல்லுவார், அதே தான் இன்றைக்கி ஓடிட்டுருக்கு. எனவே வந்து மனிதாபிமான அடிப்படையில் ஏதோ தெரியாமல் மக்கள் பணம் போட்டாங்க, அவங்களுக்கு மீண்டும் அந்த பணம் கிடைக்கணும். பணம் கிடைப்பதற்குண்டான வழிகளையும் ஒரு நம்பிக்கையான ஒரு அறிக்கைகளையும் E O W I G Chennai அவர்கள் வழங்க வேண்டும். உடனடியாக சிறப்பு நீதிமன்றத்திலே உங்களுடைய பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை கொடுத்து நீதிமன்றத்தில் அனைத்து ஆவணங்களையும் நீங்கள் தாக்கல் செய்து நீதிமன்றம் ஒரு சிறப்பான உத்தரவை பிறப்பிக்கிற வகையிலே திருச்சி E O W போலீசாருடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். உங்கள் நடவடிக்கைகள் அந்த எல்ஃபின் நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த ஆயிரக்கணக்கான மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் பல குடும்பங்களினுடைய உயிரையும் காப்பாற்றுவதுமாக அமையும், அமைய வேண்டும் நாங்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மீண்டும் இது தொடர்பான இன்னும் பல அரிய தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.